செய்திக்குள் ஒரு தெய்வீகம் என்ற பகுதியில் இத்தளத்தில் ஏன் நந்தி விலகியது காரணம் என்ன? திருத்தலத்தில் பணிபுரிந்த ஆதிசைவரின் மனைவி கருவுற்ற இரண்டு தினங்களில் தன் கணவனை இழந்தாள். ஆகவே தற்காப்பு கருதி தன தாயகம் சென்றாள். சிவாகம பண்டிதன் என்றோர் ஆண்மகனை பெற்றெடுத்தாள். கருவுற்ற நாள் முதலாய் கருத்தோடுதான் வளர்த்த மைந்தனுக்கு தக்க பருவம் வந்தவுடன் தன் தாயாதிகளிடம் இறந்து போன கணவன் இயற்றிய இறை பணி வாய்ப்பையும் எதிய மானியங்களையும் புத்திர வாரிசுக்கு வழங்கிடுமாறு விண்ணப்பித்தாள். ஆதிசைவரின் உறவினர் சிலர் கைம்பெண் பெற்ற பிள்ளை என்றும் கற்பு இழந்தவள் என்றும் கடக்க கருதி ஏசியதோடு சிவ பூஜைக்கு உரியவனும் அல்ல என்றும் உறுதியாக கூறி மறுத்தனர். இச்சொற்கள் அவருடைய காதுகளில் புகுந்து நிலை கொலையை செய்தன. பெற்ற மைந்தனின் கைப்பற்றி பரமேஸ்வரன் முன்னிலையில் தன்னிலையை எடுத்துரைத்தார். கடையர்கள் நம்ப மறுத்த நகையாடினார்கள். பண்டிதரின் மனைவி கேடிலியப்பரை நோக்கி நீதி கோரினாள். பற்றி எரியும் தீயில் விழுந்த புழுவாய் பதறி துடித்தாள். இங்கிருந்தோ இனம் புரியாத ஒலி ஒன்று இத்தலத்து மக்களுக்கு அனைவரையும் செவிகளிலும் சென்று பாய்ந்தது. திருக்கோவிலில் இருந்து மழு ஆயுதம் தாங்கி கேடிலியப்பரை வருவதை அறிந்த நந்தி வெருண்டு விலகி நகர்ந்தது. கடையர்களை தண்டித்தார் பரமேஸ்வரன். அது முதலே இத்தலத்து நந்தி சற்று விலகி இருப்பது சிறப்பு மிக்க சான்றாக இன்று வரை நாம் காண்கின்றோம். வேண்டுவோருக்கு இல்லையெனாது அனைத்தையும் அள்ளி வழங்கும் கருணை உடையவள் சுந்தர குஜாம்பிகை. பக்தர்கள் சகல தோஷங்கள் நீங்க இந்த அம்பிகையிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். நாகப்பட்டினம் திருவாரூர் சாலையில் பன்னிரண்டு கிமீ தொலைவில் உள்ள தேவாரத்தலம் கீழ்வேளூர் இறைவன் திருநாமம் கேடிலியப்பர். இறைவியின் திருநாமம் சுந்தர குஜாம்பிகை. இக்கோவிலின் தலமரம் இலந்தை. முற்காலத்தில் இந்த இடமே இலந்தை மரக்காடாக இருந்திருக்கின்றது. அதனால் இத்தலத்திற்கு தட்சிண பத்ரி ஆரண்யம் என்ற பெயர் ஏற்பட்டது.
ஆன்மீக தகவல்களுக்கு ஸ்டாச்சு பக்தியுடன் இணைந்து கொள்ளுங்கள்.